சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.
குதிரைக்கு, நாட்டு குதிரைக்கு லாடம் போடுவது எப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் நிறைய வீடியோவில் நிறைய சேனல்லலாம் எல்லாம் போட்டிருப்பாங்க. பட் என் சேனல்லையும் நான் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் புதிய ஆட்களுக்கு தான் இது. பாருங்கள், முதல்ல லாடம் எடுத்து, அதாவது லாடம் அப்படியே விற்கும், ஓட்டை போடாமல் லாடம் கிலோ கணக்கில் தருவாங்க. அந்த லாடத்தை எடுத்து குதிரைக்கு தகுந்த சைஸ் இருக்கான்னு பார்த்து அதுக்கு பிற்பாடு இப்படி ஓட்டை போட்டுக்கணும் க்ளீனாக. அதாவது ஒரு பக்கம் மூணு ஓட்டை, இன்னொரு பக்கம் மூணு ஓட்டை, மூணு மூணு ஆறு ஓட்டை. அதுக்கு பிற்பாடு பாருங்கள், ஒரு ஆள் அப்படி முகத்தில் முகசுண்டு போட்டு குதிரையை பிடிச்சி நிற்கணும். மீதி இன்னொருத்தர் யார் லாடம் போடுறாங்களோ அவங்க அந்த குழாம்பை பிடிச்சி கையில் இருக்கிற வெட்ரூம்லேயோ இல்லை கத்திலேயோ எதுலேயோ ஒன்று பாருங்க, அந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். முதல்ல மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெட்டணும். அதாவது குழாம்பை வந்து சரிசமமாக லாடம் உட்காரத்துக்கு மேடு பள்ளம் இல்லாத மாதிரி க்ளீனாக நம்ம லாடத்தை வெட்டணும். ஏன்னா அது மேடு பள்ளமாக இருக்கும், ஒரு பக்கம் பள்ளமாக ஒரு பக்கம் மேடாக, அந்த குழாம்பு அப்படி தான் இருக்கும். குழாம்பை ச கரெக்டாக வெட்டணும். நம்ம அந்த லாடத்தை வச்சு பார்க்கணும், எங்கேயாவது மேடு பள்ளமாக இருக்கா, கரெக்டாக இருக்கான்னு அந்தளவுக்கு பார்த்து பார்த்து ஒரே சரியாக வெட்டணும். ஒரு பக்கம் பள்ளமாக ஒரு பக்கம் மேட்டாக வெட்டிட்டால் மேடு பள்ளமாக ஆகிடும், உட்காராது. க்ளீனாக லாடம் இப்போது காரையில் லாடம் வச்சு அப்படி கச்சிதமாக உட்காரும், அந்த மாதிரி குழாம்பு மேலே உட்கார்ற மாதிரி பார்த்து பார்த்து வெட்டி க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறமா லாடம் அதில் மேலே வச்சு இந்த மாதிரி தான் ஆணி அடிக்கணும். ஆணி அடிச்சிங்கன்னா அடித்ததுமே குழம்புக்கு உள்ளேருந்து வெளியே வந்ததுமே அதை மடக்கி விட்டுறணும். கொஞ்சம் உஷாராக தான் செய்யணும், இல்லைனா மூஞ்சி முகரெல்லாம் பேந்துக்கும். இதெல்லாம் அனுபவம் தான், வாங்கின உதையை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் உஷாராக பண்ணிக்கோங்க. மூஞ்சி கூட முன்னால் வச்சுன்னு ஆணி அடிக்காதீங்க, எட்டி வச்சேன்னா மூஞ்சியெல்லாம் போயிடும். அந்த மாதிரி இல்லை ஆணி போட்டதுக்கப்புறம் ஒரு கட்டை வச்சு அது மேலே அதோடைய காலை, எந்த லாடம் வச்சிங்களோ அந்த காலை மேலே வச்சு இன்னொரு காலை ஒருத்தரை பிடிக்க சொல்லுங்கள். பிடிச்சிட்டு பாருங்கள், முதல்ல க்ளீனாக வெட்டிக்கோங்க சைடெல்லாம். அதாவது லாடத்துக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஆ அப்படி ரவுண்ட் ஷேப்பில் வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பக்கம் மூணு ஆணி, இந்த பக்கம் மூணு ஆணி. இவங்க போட்டுங்கிறது ரேஸுக்கு ஓட்டுறவங்க, அதனால் அந்த பக்கம் நாலு ஆணி, இந்த பக்கம் நாலு ஆணி போட்டிருக்காங்க. நான் சும்மா ஆசைக்கு ஓட்டுறதுக்கெல்லாம் மூணு மூணு ஆறு ஆணி போட்டால் போதும்.
அரம் போட்டு தேய்க்கணும். வெட்டினதுக்கப்புறம் அந்த வெட்டின இடத்துலலாம் அரம் போட்டு தேய்ச்சி அதை ரவுண்ட் பண்ணணும். இதை நான் உங்களுக்கு சொல்கிறது புது ஆட்களுக்கு. புதுசாக நம்ம குதிரை வாங்கிட்டோம், எப்படி லாடம் போடுன்னு தெரில, ஆள் யாரும் கிடைக்காது, நாமளே போடலான்னு சொல்லி பார்த்து போடுறீங்களே, அந்த மாதிரி ஆளுக்கு தான். ஆனால் இறக்குற ஆணி குழாம்புல சைடில் பார்த்து கொஞ்சம் ஆணி அடிக்கும் போதே சைடில் வெளியே வருதா அப்படின்னு பார்த்துட்டு தான் ஆணி அடிக்கணும். மொத்தமாக குழாம்புக்குள்ளே இறக்கிட்டீங்க, அது அப்புறம் செப்டிக் ஆகிடும், கால் நொண்ட ஆரம்பிச்சிடும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துடும். தைரியமாக செய்யலாம். ஆ பாருங்கள், ஆணியை அந்த மாதிரி மடக்கணும். மடக்கிட்டு ஆணியை கட் பண்ணுற கட்டர் இருக்கும், ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி கட் பண்ணுங்க. பாருங்கள், அதாவது ஒரு கொஞ்சம் குழாம்பில் விட்டுட்டு முக்கால்வாசி கட் பண்ணணும். க்ளீனாக அந்த மாதிரி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டாருங்களா? அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணுங்கள். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு வெட்டும் எடுத்து அதை கீழே தட்டுங்க. பாருங்கள், கீழே தட்டுனாங்களா? அப்படியே குழாம்புலேருந்து கீழே தட்டி நல்லா அடித்து விடுங்க. அதாவது மடக்கி விட்டு அடிக்கிறது, க்ளீனாக மடக்கி விட்டு அடிக்கணும். இவ்வளோ தான் விஷயம். இதை வந்து நேக்காக அதே தொழில் செய்கிறவங்களுக்கு அது அத்துப்படி. புதுசாக செய்கிறவங்க அரைக்குறையாக வேலை தெரிஞ்சு செய்கிறீங்களே, அவங்களுக்கு சொல்கிறேன் நான். பாருங்கள், க்ளீனாக அடித்து தேய்ச்சி இந்த மாதிரி இருக்கணும். லாடம் அடித்தா லட்சணமாக பார்க்குறதுக்கும் கச்சிதமாக எந்த சேதமும் இல்லாமல் குதிரைக்கே ஆகட்டும் நமக்கும் ஆகட்டும் க்ளீனாக இருக்கணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.